ம் வாங்க சார். இங்கே ஏரியாலாம் நம்ம நல்லா அத்துப்படி சார் நம்மளுக்கு.
சார் ஒன்றும் இல்லை, நைட் டைமில் வந்திருக்கேன், கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக கூப்பிட்டு போங்க சார்.
ம் ஒன்றும் இல்லை சார், இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கெல்லாம் நான்லாம் சுத்தாத ஏரியா இல்லை, பார்க்காத இடம் இல்லை. வாங்க சார் பார்த்துக்கலாம் சார். தம்ம
இல்லை சார் பரவாயில்ல, குடிங்க.
ம் நாம இந்த ஏரியா பார்க்காத இது இல்லைங்க சார்.
சார் இந்த ஏரியாவில் பேய் இருக்குன்றாங்க, அதை பார்த்தா தான் சார் கொஞ்சம் பயமாக இருக்குது.
எவன் சார் சொல்லு, நீங்கள் வேறு பேய் இல்லை பேய் இல்லை. வந்தால் நான் பார்த்துட்டு வாங்க சார். நான் பார்க்காத இதுவா எல்லாம் வந்து தலையை முடிய பிடிச்சி ஓட்டு ஓட்டுருவேன் சார் நான்.
அப்படியா?
ஆமாம் சார், வாங்க சார் பார்த்துலாம் வாங்க சார். இது பேட்ரி வேறு அப்பப்போ லூசு கிடக்குங்க சார்.
இதுதான் சார் லைட்டு.
சார் ஓடு சார், ஓடு சார், ஓடு ஓடு சார், ஓடி வாங்க சார், சீக்கிரமா ஓடி வாங்க சார், சீக்கிரமா ஓடி வாங்க சார், ஓடி வாங்க சார்.
சோ.
சார் சார் நிற்கிறோம்.